சென்னையில் நேற்றும் முந்தானாலும் உலக முதலீட்டாளர்கள் மாநாடு நடந்து முடிஞ்சிருக்குது. அதில் சில லட்சம் கோடிகளுக்கு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள்லாம் கையெழுத்தாயிருக்குது. ஆனால் அப்படி கையெழுத்தான இந்த ஒப்பந்தங்களில் எவ்வளவு ரியல் இன்வெஸ்ட்மெண்ட்டாக மாறும், அது என்ன மாதிரியான வேலை வாய்ப்புகளை கிரியேட் பண்ணும், எத்தனை பேர்த்துக்கு வேலை கிடைக்கும் அப்படிங்கிறதையெல்லாம் நம்மளால் இப்போ சொல்ல முடியாது. அதெல்லாம் போக போக தான் தெரிய வரும். ஆனால் கையெழுத்தான இந்த ஒப்பந்தங்களில் ஒரு முப்பது நாற்பது பர்சன்ட் ரியல் இன்வெஸ்ட்மெண்ட்டாக மாறினா கூட அது தமிழ்நாட்டுக்கு நல்லது தான். எது எப்படி இருந்தாலும் தமிழ்நாட்டுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டை கொண்டு வரணும், தமிழ்நாட்டில் இருக்கிற இளைஞர்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கணுங்கிற எண்ணத்தோட இதை முன்னெடுத்து இந்த மாநாட்டை வெற்றிகரமாக நடத்தின தமிழ்நாடு கவர்மெண்ட்டை நம்ம கண்டிப்பாக பாராட்டி தான் ஆகணும். இந்த உலக முதலீட்டாளர்கள் மாநாடை பற்றின இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, வர்ற இந்த இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாம் மேனுஃபேக்சரிங் செக்டர்னு சொல்றாங்கல்ல, உற்பத்தி துறை, அதை விட இந்த சர்வீஸ் செக்டர்னு சொல்றாங்கல்ல, சேவைத்துறை, அதுல அதிகமாக வந்ததுன்னா அது தமிழ்நாட்டோட பொருளாதாரத்துக்கு ரொம்ப நல்லது. ஏன்னா ஒப்பீட்டு அளவுல உற்பத்தி துறையை விட சர்வீஸ் செக்டர்ல வேலை பார்க்குறவங்களுக்கு தான் நிறைய பேர்த்துக்கு நல்ல சம்பளம் கிடைக்குது. அதுக்காக மேனுஃபேக்சரிங் செக்டர்ல நல்ல சம்பளம் கிடைக்கவே இல்லைன்னு நான் சொல்லலை. ஆனால் கம்பேரிட்டிவ்லி உற்பத்தி துறையை விட இந்த சர்வீஸ் செக்டர்னு சொல்றாங்கல்ல, ஐடி, ஃபைனான்ஸு, பேங்கிங்கு, இந்த ஹெல்த் கேரு, இது சம்பந்தமான துறைகளில் வேலை செய்கிறவங்களுக்கு தான் நிறைய பேர்த்துக்கு நல்ல சம்பளம் கிடைக்குது. அதனால சர்வீஸ் செக்டரில் நிறைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வந்துச்சுன்னா அது தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு ரொம்ப நல்லது. ஆக்சுவலாக இதை பற்றி தமிழ்நாடு திட்டக்குழு துணைத் தலைவர் ஜெயரஞ்சன் கூட சமீபத்தில் பேசியிருந்தார். இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா பெரிய கம்பெனியும் ஆர்என்டி வச்சிருப்பானுங்க, ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட் யூனிட். அந்த மாதிரியான ஆர்என்டி யூனிட்டுகளை எல்லாம் தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்தோம்னா அது தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு பெரிய அளவுக்கு ஹெல்ப் பண்ணும். ஏன்னா அதுல எல்லாம் ரெண்டு லட்சம் மூணு லட்சம் மாச சம்பளம்ங்கிறதெல்லாம் ரொம்ப சர்வ சாதாரணமாக கொடுப்பாங்க. நம்மளுக்கு தான் படிச்சுட்டு ரெடியாக இருக்கிறானுங்களே, கப்புன்னு அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை பிடிச்சிக்குவானுங்க. ஸோ அந்த மாதிரியான ஆர்என்டி யூனிட்டுகளை தமிழ்நாட்டுக்கு பெரிய அளவுக்கு கொண்டு வர்றதுக்கு உண்டான முயற்சிகளை எல்லாம் நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். சில யூனிட்டுகள்லாம் ஆல்ரெடி வந்துருச்சு. இன்னும் பெரிய கம்பெனிகள் நிறைய கம்பெனிகளோட பேசிக்கிட்டு இருக்கிறோம், அதையெல்லாம் கொண்டு வரதுக்கு உண்டான முயற்சிகளை எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு பேசியிருந்தாரு. ஸோ அந்த மாதிரியான ஹைலி பெய்டு ஜாப்ஸ் எல்லாம் தமிழ்நாட்டுக்கு வந்ததுன்னா அது தமிழ்நாட்டுக்கு இன்னும் ரொம்ப நல்லது. மற்றபடி இந்த உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டை ஒரு அரசியலாக பார்த்தோம்னா தமிழ்நாட்டை ஒரு தொழில்மயமான மாநிலமாக மாற்றினதுல திமுகவுக்கு ஒரு பெரிய பங்கு இருக்குது. எப்பயுமே தமிழ்நாட்டோட இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷனை திமுக தான் முன்னெடுத்திருக்குது. திமுக ஒரு பெரிய இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷனை முன்னெடுத்து பெரிய பெரிய கம்பெனிகளை எல்லாம் கொண்டு வந்து ஒரு தொழில் முயற்சியை ஆரம்பிச்சு வைக்கும். அதை அதுக்கப்புறம் வர்ற அதிமுக அப்படியே கண்டினியூ பண்ணும். அவங்க அதை பெரிய லெவலுக்கெல்லாம் முன்னாடி கொண்டு போக மாட்டாங்க. அதிமுகங்கிறது எப்பயுமே தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு பாஸ் பட்டன், திமுக பிளே பண்ணி விடும், அவங்க வந்து அதை பாஸ் பண்ணி அப்படியே நிறுத்தி வச்சிருப்பாங்க. திரும்ப திமுக வந்து அதை பிளே பண்ணி விடும். இதுதான் தமிழ்நாட்டில் கடந்த ஐம்பது அறுபது வருஷமா நடந்திருக்கிற ஒரு விஷயம். கட்சி பாகுபாடுகளை எல்லாம் தாண்டி தமிழ்நாட்டில் கடந்த ஐம்பது அறுபது வருஷத்துல என்ன நடந்திருக்குது அப்படிங்கிறத ரியலா பார்க்குற எல்லாருக்குமே இந்த உண்மை புரியும். ஐடி விஷயத்திலேயே தமிழ்நாடு முதல்ல பின்தங்கி தான் இருந்தது. கலைஞர் தான் ஐடி பாலிசின்னு ஒன்று கொண்டு வந்து ஐடிக்கு உண்டான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்களை எல்லாம் உருவாக்கி பெரிய கம்பெனிகள்ட்ட எல்லாம் பேசி அவங்கள சென்னைக்கு வர வச்சு ஐடி இண்டஸ்ட்ரியை பெரிய அளவுக்கு சென்னையில பூம் பண்ணி விட்டதே கலைஞர் தான். இன்னைக்கு சென்னை இந்தியாவில் ஐடி துறையில டாப் த்ரீல இருக்குதுன்னா அதுக்கு முக்கியமான காரணம் கலைஞர் தான். மற்றபடி என்ன பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டு? கார் ஃபேக்டரி போட போறீங்க, காரை வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்ண போறீங்க. ஒவ்வொரு கார் ஏற்றுமதி ஆகும் போதும் நாலு லட்சம் லிட்டர் தண்ணி வெளிநாட்டுக்கு போக போகுது. இதுல என்ன பெருமை கூந்தல் இருக்குது அப்படின்னு பேசுற சீமான்ட்டியோ தம்பிகள்கிட்டயோ, உத்தரப்பிரதேசம் கடந்த பத்து வருஷத்துல எவ்வளவு டெவலப் ஆயிடுச்சு தெரியுமா? பிஜேபி கடந்த பத்து வருஷத்துல உத்தரப்பிரதேசத்தை வேற லெவலுக்கு மாத்திருச்சே. உத்தரப்பிரதேசத்தோட தமிழ்நாட்டையெல்லாம் கம்பேர் பண்ணவே முடியாது அப்படின்னு பேசுற சங்கிகள்கிட்டயெல்லாம் பேசுறதுக்கு ஒண்ணுமே இல்லை. ஏன்னா அவங்கெல்லாம் கிணற்று தவளைகள். தமிழ்நாட்டை தாண்டி அவங்களுக்கெல்லாம் வேற எதுவுமே தெரியாது. இன்ஃபேக்ட் அவங்க இருக்கிற ஊரை தாண்டியே அவங்களுக்கெல்லாம் ஒன்றும் தெரியாது. ஏன்னா அப்படிப்பட்ட அப்பாவிகளை தான் சீமானாலையும் சரி இந்த சங்கி கூட்டத்தாலையும் சரி ஏமாற்ற முடியும். இப்படி பைத்தியகாரத்தனமா பேசிக்கிட்டு இருக்கிற தம்பிகளுக்கெல்லாம் நான் சொல்றது என்னன்னா, அடைய கூமுட்ட தம்பிகளா, ஒரு காரை ஏற்றுமதி பண்ணுனா மட்டும் லட்சக்கணக்கான லிட்டர் தண்ணி வெளிநாட்டுக்கு போகாத. கத்திரிக்காயை ஏற்றுமதி பண்ணுனீங்கனாலும் லட்சக்கணக்கான லிட்டர் தண்ணி வெளிநாட்டுக்கு போக தான் செய்யும். ஏன்னா உலகத்துல தண்ணி இல்லாம எதையுமே பண்ண முடியாது. உங்க நொண்ணன் சொல்றாருல்ல, பால்கோவா ஏற்றுமதி பண்ணுவேன், பன்னீர் ஏற்றுமதி பண்ணுவேன்னு. அந்த வெங்காயத்தையெல்லாம் ஏற்றுமதி பண்ணணும்னாலும் ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கான லிட்டர் தண்ணி தேவை. தண்ணி இல்லாம உலகத்துல எதையுமே செய்ய முடியாது. இன்ஃபேக்ட் மற்ற எல்லா துறைகளோட கம்பேர் பண்ணும்போது விவசாயத்துக்கு தான் அதிகமான தண்ணி தேவை. விவசாய பொருட்களை ஏற்றுமதி பண்ணுனாதான் அதிகமான தண்ணிகளை வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்ணுனதா அர்த்தமாகும். அது அரிசி ஆகட்டும், பருப்பாகட்டும், என்ன பால்கோவா ஆகட்டும், பன்னீர் ஆகட்டும், நெய்யாகட்டும், வெண்ணெய் ஆகட்டும், எந்த விளக்கெண்ணையை ஏற்றுமதி பண்ணினாலும் ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் தண்ணி வெளியில போக தான் செய்யும். அதே தான் இந்த உத்தரப்பிரதேச பெருமையை பேசிக்கிட்டு திரியிற பைத்தியக்கார சங்கிகளுக்கும். உத்தரப்பிரதேசத்துக்கு போயிருக்கிறீங்களா நீங்கெல்லாம்? தமிழ்நாட்டோட கம்பேர் பண்ணும்போது உத்தரப்பிரதேசமெல்லாம் எந்த அளவுக்கு பின்தங்கி இருக்குதுன்னு அங்க போய் பார்த்துட்டு வாங்க, அப்புறமா பேசுவோம். தமிழ்நாடு எந்த அளவுக்கு முன்னேறி இருக்குது, இன்னும் உத்தரப்பிரதேசமெல்லாம் எந்த அளவுக்கு பின்தங்கி இருக்குதுங்கிற உண்மையெல்லாம் உங்களுக்கு அப்பதான் புரியும். அதை விட்டுட்டு இன்னும் கிணற்று தவளைகள் மாதிரி பிஜேபிக்காரன் கொடுக்கறத தின்னுட்டு அப்படியே வாந்தி எடுத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் என்ன சொல்றது? உங்களையெல்லாம் நினைச்சு பரிதாபம் தான் படணும். அதே தான் சீமானுக்கும் தம்பிகளுக்கும். இவங்கெல்லாம் என்ன சொல்லிக்கிட்டு திரியிறானுங்க, நம்ம முப்பாட்டினுங்கெல்லாம் அந்த காலத்துல அப்படி வாழ்ந்தானுங்க இப்படி வாழ்ந்தானுங்க, இந்த ஐம்பது அறுபது வருஷத்துல தான் தமிழ்நாட்டில் எல்லாமே நாசமா போச்சு அப்படின்னு பேசிதானே வயிறு வளர்த்துக்கிட்டு இருக்கிறானுங்க. அந்த கூமுட்டைகளுக்கு நான் சொல்றது என்னன்னா, நம்ம முப்பாட்டினுங்களுக்கெல்லாம் என்ன கிடைச்சது, இன்னைக்கு நமக்கெல்லாம் என்ன கிடைக்கல? என்னடா உங்ககிட்ட ஆதாரம் இருக்குது, எடுத்துக்கிட்டு வாங்கடா பேசலாம். நம்ம முப்பாட்டினுங்கெல்லாம் மூணு வேளை சோத்தை முழுசா பார்த்ததே கிடையாது. ஆனா நாம இப்ப மூணு வேளையும் வகை வகையா சாப்பிடுறோம். நம்ம முப்பாட்டினுங்கெல்லாம் கட்ட வண்டியில போயிட்டு இருந்தானுங்க, நாம இன்னைக்கு பைக்லயும் கார்லயும் போறோம். என்ன அன்னைக்கு இருந்தது இன்னைக்கு இல்ல? இந்த பித்தலாட்டத்தை எல்லாம் நீங்க இன்னும் எத்தனை நாளைக்குடா பேசிக்கிட்டு இருப்பீங்க? உங்க வீட்டுல பெரியவங்க எல்லாம் யாராவது இருந்தா கேட்டு பாருங்க, அந்த காலத்துல சோத்துக்கே எவ்வளவு கஷ்டம்னு கதை கதையா சொல்லுவாங்க.
அதனால இந்த கிறுக்கு சங்கிகள் கூமுட்ட தம்பிகளுக்கெல்லாம் நான் சொல்றது என்னன்னா, முன்னோக்கி போனோம்னா மூணு வேளை சோறு கிடைக்கும், சொகுசா வாழலாம். இந்த பைத்தியக்காரனுங்க பேச்சை கேட்டுக்கிட்டு பின்னோக்கி போனோம்னா பழையபடிக்கு சோத்துக்கு சூவை தான் ஊனும். பார்த்துங்க. இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.